முதலில் சிறைக்கு போவது SBIயா, modi யா, நிர்மலா சீதாராமனா? ஒரு போட்டி அவங்களுக்குள்ளே நடந்துட்டு இருக்கு. காரணம் என்னவென்றால், SBI விற்பனை செய்த பத்திரங்களுடைய எண்ணிக்கை என்பது 22,217. அதுல வாங்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா 22,030. இதற்கு இடைப்பட்ட 187 பத்திரங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். முதலில் சிறைக்கு போவது SBIயா, modi யா, நிர்மலா சீதாராமனா? ஒரு போட்டி அவங்களுக்குள்ளே நடந்துட்டு இருக்கு. காரணம் என்னவென்றால், SBI விற்பனை செய்த பத்திரங்களுடைய எண்ணிக்கை என்பது 22,217. அதுல வாங்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா 22,030. இதற்கு இடைப்பட்ட 187 பத்திரங்கள் மாயமாகி இருக்கின்றன. எங்கே போச்சு, என்ன ஆச்சு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. நிர்மலா சீதாராமனை எங்கே போனது 187 தேர்தல் பத்திரங்களுடைய கணக்குகள்? இந்த செய்திக்கு போறதுக்கு முன்னாடி நிர்மலா சீதாராமன் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். அதாவது, நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான திமுக கூட்டணி அரசு மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நிவாரண நிதி, அதை பிச்சை என்று சொல்கிறார். முதலில் அந்த வீடியோவை பாருங்கள்.
எப்ப பாரு இன்னொருத்தரோட போட்ட பிச்சையில நம்ம வாழ அக்கறல, தேவையில்லை. நம்ம சில கட்சிகள் நம்மள இன்னைக்கு எப்படி டீல் பண்றாங்கன்னா, வெள்ளமா இந்த 1000 ரூபாய் எடுத்துக்க, உன் வீடு இடிஞ்சு விழுந்துருச்சா இந்த 500 ரூபாய் எடுத்துக்க, அந்த மாதிரி கட்சியோட நம்ம அரசு நாடு முன்னேறாதுங்க. தயவு பண்ணி தூர நோக்கு இருக்கணும், நல்ல விதமான நியாயமான அரசியல் பண்ணறதுக்கான வில்லிங்னஸ் இருக்கணும், கமிட்மெண்ட் இருக்கணும்.
நிர்மலா சீதாராமன், நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டு மக்களுக்கு நிவாரண தொகையாக கொடுக்கக்கூடியதை பிச்சை என்று சொல்கிறார் என்றால், தமிழ்நாட்டு மக்களை பிச்சை எடுப்பவர்கள் என்று நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு ஒன்றை சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். ஒரு வாரத்திற்கு முன்பு இதே பாஜக கட்சியை சார்ந்த குஷ்பு என்று சொல்லக்கூடிய நபர் மகளிர் உரிமை தொகையாக நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் கொடுக்கக்கூடிய பணத்தை பிச்சை என்று சொன்னார். தமிழ்நாட்டு மக்கள் கையில் துடைப்பம் எடுத்த நிகழ்ச்சியை நாம் பார்த்தோம். பிறகு எப்படியெல்லாம் பல்டி அடித்தார் குஷ்பு என்பதெல்லாம் தெரியும். இப்போ நிர்மலா சீதாராமன் பிச்சை என்று சொல்கிறார்கள் அல்லவா, அதற்காக இந்த SBI தொடர்பான தேர்தல் பத்திர வழக்கு ஒன்று இருக்கிற போதுல பாஜக என்ற கட்சியை குழி தோண்டி புதைப்பதற்கான ஒரு வழக்கு ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது அல்லவா, அதை பற்றி நான் இந்த இடத்துல பேச விரும்புகிறேன். அதாவது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், இப்போ நான் ஒரு பணம் கட்டி தேர்தல் பத்திரத்தை நான் வந்து SBI இருந்து வாங்குறேன்னு வைங்க.
இதை வாங்கி ஒரு கட்சிக்கு நிதியா கொடுக்கிறேன்னு வைங்க. இந்த கட்சிக்கு கொடுக்கக்கூடிய இந்த தேர்தல் பத்திரம் 15 நாட்களுக்குள்ள பணமாக மாற்றப்பட வேண்டும். 15 நாட்களுக்குள்ள பணமாக மாற்றப்படவில்லை என்றால் அந்த தேர்தல் பத்திரம் செல்லாது. சரி, தேர்தல் பத்திரம் செல்லாது, அந்த தேர்தல் பத்திரத்துல இருக்கக்கூடிய பணம் செல்லும். அப்ப இந்த பணம் எங்க போகும்? அப்படி பாத்தீங்கன்னா 187 தேர்தல் பத்திரங்கள் அப்படி திரும்ப வந்திருக்கு. அதாவது குறிப்பிட்ட நேரத்துல பணமாக்க முடியாமல் அந்த தேர்தல் பத்திரங்கள் செல்லாது என்று வந்திருக்கு. அப்ப செல்லாது என்று வந்திருக்கக்கூடிய அந்த தேர்தல் பத்திரங்களில் உள்ள பணம் எங்கே போனது? அங்கதான் நீங்க ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அதாவது modi யினுடைய இந்த பேரிடர் கால நிவாரண நிதின்னு ஒரு ஃபண்டு, ஒரு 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 அக்கௌண்ட் ஒன்று வச்சிருக்காங்க இல்லையா, அந்த அக்கௌண்ட்டுக்கு தான் இந்த 187 பத்திரங்களுடைய பணங்கள் சென்றிருக்கிறது. குறைந்தபட்சம் ஒரு பத்திரத்திற்கு 2 கோடி ரூபாய் என்று வைத்தால் கூட 400 கோடி ரூபாய் modi யினுடைய பேரிடர் அந்த நிதி அமைப்பிற்கு சென்றிருக்கிறது. இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இப்ப நிர்மலா சீதாராமன் சொன்ன வீடியோ பாத்தீங்க இல்லையா, அதுல என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் மிகப்பெரிய இயற்கை பேரிடர் வரும்போது நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் 6000 ரூபாய் கொடுக்கிறார். உங்களுக்கு எல்லாம் தெரியும். அது கொடுக்கறது அப்படிங்கிறது அதனால எல்லா பிரச்சனையும் தமிழ்நாட்டு மக்களுக்கு தீர்ந்துரும் இல்லை. ஆனால் தாயுள்ளம் கொண்ட நம்முடைய முதல்வர் என்ன செய்யறார் அப்படின்னா, ஒரு 6000 ரூபாய்னா 6000 ரூபாய் எங்களால கொடுக்க முடியாது, கொடுக்கிறார். அதை வாங்கி தற்காலிகமாவது அதுல இருந்து நம்ம எல்லாம் வந்து ஒரு பெரிய நிவாரணம் நமக்கு கிடைக்குது, ஒரு மன நிம்மதி நமக்கு கிடைக்குது இல்லையா? இது ஒண்ணு. ஆனால் இங்க நீங்க பாத்தீங்க அப்படின்னா, முதல்வர் மு க ஸ்டாலின் 6000 ரூபாய் கொடுத்தது போக இன்னொரு கோரிக்கையை modi க்கு வைக்கிறார். என்ன தெரியுமா அது? அதாவது நீங்கள் இதை தேசிய பேரிடராக அறிவியுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. தேசிய பேரிடராக அறிவியுங்கள் என்று முதல்வர் சொல்வதற்கான காரணம் என்ன? அப்படி அறிவித்தால் தேசிய பேரிடர் நிதி இருக்கு இல்லையா, அந்த அக்கௌண்ட் இருக்கு இல்லையா, modi ஆரம்பிச்சு இருக்கிறார் இல்லையா, அதுல இருந்து கொஞ்சம் பணம் தமிழ்நாட்டு மக்களுக்கு வரும். அப்ப தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்காக முதல்வர் மு க ஸ்டாலின் இதை தேசிய பேரிடராக அறிவியுங்கள் என்று சொல்கிறார். ஆனால் modi யோ நிர்மலா சீதாராமனோ அதை கொஞ்சம் கூட செவி சாய்க்கவே இல்லை. இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்த தேர்தல், அதாவது 187 பத்திரங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய பணம் வந்து modi யினுடைய தேசிய அந்த பேரிடர் நிதிக்குள்ள போயிருக்கிறதெல்லாம் அதை எதுக்கு சும்மா வச்சிருக்கிறாங்க? அதை எதற்காக பயன்படுத்தி இருக்காங்களா? இப்ப நான் ஒரே ஒரு செய்தியை சொல்றேன். கொரோனா பெருந்தொற்று காலத்துலதான் modi வந்து PM care, அதாவது ஒரு PM care அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வராரு. அதுல ஏராளமான நிதி வருகிறது. ஆனால் அந்த ஏராளமான நிதியில கொரோனா பெருந்தொற்று காலத்தில் எந்த அளவுக்கு அது வந்து மக்களுக்கு போய் சேர்ந்தது, மக்களுக்கு கொடுத்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சம் பணம் குஜராத்துக்கு போச்சு. ஆனா குஜராத்துக்கு தேர்தல், அதாவது பிரதமருடைய பேரிடர் நிதியிலிருந்து சென்ற பணத்துல வாங்கப்பட்ட அந்த மாஸ்க் ஆகட்டும் அல்லது அந்த ஆக்சிஜன் சிலிண்டர் ஆகட்டும் எல்லாமே சொத்தை.
எதுவுமே பிரயோஜனம் இல்லை, எல்லாமே ஒரு மிகப்பெரிய பொய்கள் அப்படிங்கிறது நிரூபணமாச்சா இல்லையா? அப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, உனக்கு கொடுக்கறதுக்கு வக்கு இல்லை, நீ பாதிக்கப்படுற மக்களுக்கு எதுவும் கொடுக்க மாட்டேங்கிற. கொடுக்கிற அரசு, அதாவது பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு அரசை பார்த்து பிச்சை போடுகிறார்கள் என்று சொல்கிறியே, உனக்கு வெக்கமா இல்லையா? இது ஆணவத்தினுடைய உச்சம். நிர்மலா சீதாராமன் ஆணவத்தின் உச்சியில் ஆடிக்கொண்டிருக்கிறார். நான் நிர்மலா சீதாராமன் சவால் விட்டு கேட்கிறேன், முடிந்தால் இந்தியாவில் ஏதாவது ஒரு பாராளுமன்ற தொகுதியில நின்று வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு, முடிஞ்ச தமிழ்நாட்டுக்கு வாங்க, தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு தொகுதியில நின்று டெபாசிட் வாங்க முடியுமா? ஆணவத்தின் உச்சியில் இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன், modi நிச்சயமாக இந்த தேர்தல் பத்திரம் நாளைக்கு வியாழக்கிழமை, நாளைக்கு மதியம் 5 மணிக்குள்ள எல்லா தகவலையும் கொடுக்கணும்னு சொல்றாங்க. இந்த கொடுக்கப்படும் போது எல்லா தகவலும் எண்களோடு கைமாற்றுதல் செய்யப்படும் போது எல்லாம் வெளியே வந்துடும். நான் ஒண்ணு சொல்றேன், திமுக பெருமுதலாளிகள் இருந்து பணம் வாங்கியிருக்கா? வாங்கியிருக்கு. காங்கிரஸ் வாங்கியிருக்கா? வாங்கியிருக்கு. திரிணாமுல் காங்கிரஸ் வாங்கியிருக்கா? வாங்கியிருக்கு. அவங்க எதுவும் மறைக்கலாம் இல்லை, நாங்க வாங்கியிருக்கிறோம்னு சொல்றாங்க. கட்சி நிதியாக ஒவ்வொரு பெருநிறுவனத்திலிருந்தும் யார் கொடுக்குறாங்களோ அதை அவங்க வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் பாஜக லஞ்சமாக வாங்கியிருக்கிறது, கருப்பு பணமாக மாற்றி இருக்கிறது. எப்படின்னு கேட்கிறீங்களா? நான் என்ன கேட்கிறேன், இவனா கொடுக்கிறது அப்படிங்கிறது வேற. இப்போ ஒரு மாநிலத்தினுடைய ஒரு கட்சிக்கோ இல்ல தேசிய அளவில் இருக்கக்கூடிய கட்சிக்கோ ஒரு பெரும் கார்பரேட் நிறுவனம் கொண்டு வந்து எப்பா இந்த உன் கட்சி நிதிக்கு இந்த ஒரு 5 கோடி ரூபா வச்சுக்கோன்னு கொடுக்கறது அப்படிங்கிறது வேற. மிரட்டி, அதாவது இடியை வைத்து மிரட்டி, சிபிஐ வைத்து மிரட்டி, கைகளில் இருக்கக்கூடிய அதிகார அமைப்புகளை எல்லாம் வைத்து மிரட்டி பணம் பறிப்பது என்பது லஞ்சம், ஊழல். அதை நிர்மலா சீதாராமனும் modi யும் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு பட்டவர்த்தனமாக வெளியே வந்திருக்கு. நான் மீண்டும் சொல்கிறேன், தமிழ்நாட்டு அரசையும் முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசையும் நிர்மலா, அதாவது நம்முடைய தமிழ்நாட்டு மக்களையும் நிர்மலா சீதாராமன் பிச்சை போடுகிறவர்களாகவும் தமிழ்நாட்டு மக்கள் பிச்சை எடுப்பவர்களாகவும் சொல்லியிருக்கிறார். இந்த தேர்தலில் தக்க பாடம் நீங்கள் கொடுக்க வேண்டும். தயவு செய்து சொல்றேன், ஒரு தொகுதியில கூட பாஜக டெபாசிட் வாங்கக்கூடாது. ஏன்னா அந்த அளவிற்கு தமிழ்நாட்டு மக்களை நோகடித்துக் கொண்டிருக்கக்கூடிய, தமிழ்நாட்டு மக்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய அரசாக இன்றைக்கு ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய modi யினுடைய அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.